வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நுண்மான் நுழைப்புலன் என்பதை பற்றி அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி சொல்லிய கருத்தை பார்ப்போம். பர்சிபிகாசிட்டி என்ற ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிற இதற்கு தமிழாக்கம் நுண்மான் நுழைப்புலன் அறிவு என்பதாகும். நுண்ணிய என்றால் கூர்மையான என்ற அர்த்தம். மான் என்றால் மாண்புடைய, அதாவது விரிந்த சிந்தனையால் உயர்ந்த ஒரு பெருந்தன்மை. விரிந்த சிந்தனையால் விரிந்த ஒரு பெருந்தன்மை. நுழைப்புலன் என்பது ஊடுருவி அறியும் திறன், அதாவது பெனிட்ரேஷன் நாலேஜ் என்று சொல்லப்படுவது ஆங்கிலத்தில். இதுதான் நுண்மான் நுழைப்புலன் என்பதற்கான முழு விளக்கம். வள்ளுவரும் ஒரு குறளிலே இதனை குறிப்பிடுகின்றார். நுண்மான் நுழைப்புலன் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாரை அற்று என்று. அதாவது எந்த ஒன்றையும் நுணுகி ஆராயக்கூடிய திறமை வந்துவிடும். இன்னொன்றும் சொல்வார்கள், இதன் மூலமாக திரிகால ஞானம் கிடைக்கும். அதாவது முற்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவுகளை அறிவான் மனவள கலைஞன் என்றார் வேதாத்திரி மகரிஷி என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்யலாம். இதை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அந்த ஆறாவது அறிவு போதிய அளவுக்கு வளர்ச்சி பெற வேண்டும், வளர்ச்சி பெற்றால் சக மனிதர்களிடையே நல் உறவு ஏற்படும் என்பதற்காக. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அது தாண்டா வளர்ச்சி, உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி, நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி, உன்னரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி, மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா, தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா நீ தொண்டு செய்யடா, தானாயெல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பெயராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பள்ளியில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் சிறந்த முறையில் கல்வியை கற்று நல்ல முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர்வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் சூக்கமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.